தற்போது நமீபியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் முன்னதாக பிரேசிலில் அந்நாட்டு அதிபருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். பின்னர் இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த போது பயங்கரவாதத்தையும் அதை ஆதரிப்பவர்களையும் இந்தியாவும் பிரேசிலும் கடுமையாக எதிர்ப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பிரேசில் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்ட பிரதமர் அந்நாட்டின் ரியோ டி ஜெனீரோ நகரில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்றார். பின்னர் பிரேசிலியாவில் அந்நாட்டு அதிபர் லூயிஸ் இனாசியோ லுலா டா சில்வாவை சந்தித்து பேசினார். பின்னர் கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பிரதமர், இரு நாடுகளும் மெர்கோசூர் முன்னுரிமை வர்த்தக ஒப்பந்தத்தை விரிவுபடுத்த நெருக்கமாக செயல்படும் என்று கூறினார். மெர்கோசூர் என்பது பிரேசில், அர்ஜென்டினா, பராகுவே மற்றும் உருகுவே ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு பிராந்திய வர்த்தக தொகுதியாகும். விவசாயம், உணவு பதப்படுத்துதல், டிஜிட்டல், பொது உள்கட்டமைப்பு மற்றும் விண்வெளி தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். இந்தியாவின் டிஜிட்டல் கட்டண உள்கட்டமைப்பை போலவே பிரேசிலிலும் ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகத்தை ஏற்றுக்கொள்ளும் திட்டங்களை பிரதமர் மோடி தனது உரையில் அறிவித்தார். அனைத்து சர்ச்சைகளும் பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலம் தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் இரு நாடுகளும் ஒரே கருத்தை கொண்டுள்ளதாக கூறிய பிரதமர், பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரு நாடுகளின் அணுகுமுறையும் சீரானது என்றும் பயங்கரவாதத்தில் இரட்டை நிலைப்பாட்டிற்கு இடமில்லை என்றும் திட்டவட்டமாக கூறினார்.
ब्राजील में यूपीआई के एडॉप्शन पर भी दोनों पक्ष मिलकर काम कर रहे हैं। हमें डिजिटल पब्लिक इंफ्रास्ट्रक्चर और स्पेस जैसे क्षेत्रों में भारत का सफल अनुभव ब्राजील के साथ साझा करने में खुशी होगी। कृषि और पशुपालन क्षेत्र में हमारा सहयोग दशकों पुराना है। अब हम एग्रीकल्चरल रिसर्च और फूड प्रोसेसिंग पर भी मिलकर काम करेंगे।
பிரேசிலுடனான இருதரப்பு வர்த்தகத்தை அடுத்த 5 ஆண்டுகளில் தற்போதுள்ள 12.2 பில்லியன் டாலர்களில் இருந்து 20 பில்லியன் டாலர்களாக உயர்த்த இலக்கு நிர்ணயித்துள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார். இந்த பயணத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிரேசிலின் மிக உயர்ந்த சிவிலியன் விருதான Grand Collar of the National Order of the Southern Cross விருது வழங்கப்பட்டது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தவும் முக்கிய உலகளாவிய தளங்களில் இந்தியா பிரேசில் ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் பிரதமர் மோடி ஆற்றிய குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா இந்த விருதை வழங்கினார்.
இந்தியாவிற்கும் பிரேசிலுக்கும் இடையே 3 முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாக வெளியுறவு அமைச்சகத்தின் கிழக்கு செயலாளர் பெரியசாமி குமரன் தெரிவித்துள்ளார். இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் முடிந்த பிறகு பேச்சுவார்த்தையின் சிறப்பு அம்சங்கள் குறித்து ஊடகங்களுக்கு பெரியசாமி குமரன் விளக்கினார். பிரேசிலுக்கு மலிவு விலையில் இந்திய மருந்துகளை அதிக அளவில் அணுகுவதற்கான யோசனையை பிரேசில் அதிபர் வரவேற்றதாக அவர் தெரிவித்தார். பாதுகாப்பு, விவசாயம், உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பு, எரிசக்தி மாற்றம் மற்றும் காலநிலை மாற்றம், டிஜிட்டல் மாற்றம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் பிற வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள், பாதுகாப்பு தொழில்கள், முக்கியமான கனிமங்கள், எண்ணெய் மற்றும் எரிவாயு, உயிரி ஆற்றல் மற்றும் மருந்து தொழில் உள்ளிட்ட தொழில்துறை ஒத்துழைப்பு குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக குமரன் கூறினார். வர்த்தகம் மற்றும் முதலீடுகள் உட்பட வணிக மற்றும் தனியார் துறை ஒத்துழைப்பு பற்றியும் இரு தலைவர்களும் விவாதித்ததாகவும் குமரன் தெரிவித்துள்ளார்.
There was a signing and exchange of MOUs and agreements. Three agreements were signed today and exchanged in front of the President and the Prime Minister. These were the agreement on cooperation in combating international terrorism and transnational organized crime, an MOU on cooperation for the sharing of successful large-scale digital solutions for digital transformation, MOU on cooperation in renewable energy. Three more agreements are ready to be signed and will be signed later today. These include an MOU on agricultural research between the concerned bodies on two sides, an agreement on the exchange and mutual protection of classified information, and an MOU for cooperation in the field of intellectual property.
இந்தியாவில் இருந்து வரும் தொழிலதிபர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கான விசா தாராளமயமாக்கல் குறித்தும் இரு தலைவர்களிடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. வேளாண் ஆராய்ச்சி, ரகசிய தகவல் பரிமாற்றம் மற்றும் அறிவுசார் சொத்துரிமை ஆட்சி தொடர்பான மேலும் 3 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பின்னர் கையெழுத்திடப்படும் என்று செயலாளர் பெரியசாமி குமரன் கூறியுள்ளார்.